இப்போ தமிழ்நாட்டில் வந்து மூணு வகையான கல்வியல். ஒன்று வந்து அரசு வழி கல்வி, இன்னொன்று ஸ்டேட் போர்டு மெட்ரிக் போர்டுன்னு சொல்கிறாங்க. இவ அடுத்தது சிபிஎஸ்சி, ஐஎஸ்சி, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு அப்படின்னு மூணு வகையாக இப்போ இருக்குது. இப்போ எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க, இங்கே வந்து தமிழ்நாட்டில் மட்டும் தமிழே படிக்க தேவை. நீங்கள் வந்து டிகிரி முடிச்சுக்கலாம், டாக்டர் ஆகிக்கலாம், இன்ஜினியர் ஆகிக்கலாம், எது வேணாலும் இருக்கும். அப்படி தான் இங்கே நிலைமை இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மெட்ரிக் அல்லது இப்போ ஸ்டேட் சமச்சீர் கல்வின்னு சொல்கிறாங்க. இந்த கல்வியில் ஒரு மொழி வந்து தமிழை எடுத்து பண்ணலாம், அது ஒரு இதுவரையும் இருந்தது. இப்போ இப்போ இருக்கிற காலகட்டம் எப்படின்னா, இந்த சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த எல்லாத்தையும் ஒன்றாகி அந்த அவங்களோட க வருடம் ஃபீஸ் அதை வந்து கம்மி பண்ணதுனால யாருனாலையும் சரியாக பள்ளிக்கூடம் நடத்த முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லா ஸ்டேட் போர்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இப்போ அவங்களே ஒரு சிபிஎஸ்சி போர்டு ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு கடந்த ஒரு வருடம் மட்டும் சென்னையில மட்டும் எண்பது சிபிஎஸ்சி ஸ்கூல் ஓப்பன் ஆயிருக்கு. இது வந்து எதுனா இருந்த ஒரு பாடம் பண்ற தமிழும் கெடு முடிஞ்சிச்சு. இப்ப சிபிஎஸ்சில படிக்கவே தேவையில்ல, நீங்க தமிழை தொடவே தேவையில்ல. இது என்னன்னா, இது அங்க இங்க தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா ஒரு இன அழிப்பு நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் அதாவது மொழியை முதல்ல அழிச்சா இனம் அழிஞ்சிரும். அது வந்து ஏதோ இந்த சமய ஸ்டேட் போர்டு மெட்ரிக் போர்டுல ஒரு பாடம் படிச்சுட்டு இருந்தோம், அதையும் முடிச்சுட்டாங்க. இப்ப சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி இப்ப கடந்த ஒரு இரண்டு வருடத்துல மட்டும் நீங்க தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட அறுநூறு சிபிஎஸ்சி ஸ்கூல். எல்லாரும் வந்து இப்ப அதையும் மெட்ரிக்கும் போறது கிடையாது யாருமே, எல்லாரும் சிபிஎஸ்சி போறாங்க. நான் உண்மை நிலைமையை சொல்றேன், சும்மா பேசுறது வேற, ரியாலிட்டி வேற. இப்ப எல்லாரும் சிபிஎஸ்சி ஸ்கூல், ஏன்னா எல்லாரும் அதுலதான் வருமானம், ஃபீஸ் எப்ப வேணாலும் வச்சுக்கலாம். அதாவது பள்ளிக்கூடம் நடத்துறவங்க அவங்களுக்கு வந்து வருமானம் வரணும். இப்ப சாதாரண இருக்கிற ஸ்டேட் போர்டுலாம் இப்ப வருமானமே கிடையாது. ஏன்னா இவங்க ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டாங்க. அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வச்சு அவங்களால தரமான கல்வி கொடுக்க முடியாது. ஆசிரியர்களுக்கு சரியான அது என்ன அவங்களுக்கு மாத சம்பளமும் தர முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, உண்மையான நிலைமை. அதனால என்ன பண்றாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்னு திறந்துட்டு எல்லா ஸ்டேட் போர்டும் இப்ப அவங்க ஒரு பிரைவேட் சொல்றேன், எல்லாம் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் ஓபன் பண்ணிட்டாங்க, எல்லாரும் அப்ளை பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடம்ல எல்லாருமே சிபிஎஸ்சி ஸ்கூல் ஓபன் பண்ணிடுறாங்க. தமிழே படிக்க தேவை. இதாச்சும் பரவாயில்ல. இப்ப சிபிஎஸ்சிக்கு அப்புறம் வந்து ஐஎஸ்சிஐஸ் ஏதோ ஒரு சிலபஸ் எல்லாம் அங்க அங்க தவிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுதான் உண்மையான நிலைமை. இப்ப நீங்க எங்க ஊர் அந்த ராமநாதபுரம் பக்கம்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூல்னா என்னன்னே தெரியாது, அங்கெல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூல் இன்டர்நேஷனல் ஸ்கூல். அதாவது இது என்னன்னா சுத்தமா தமிழே படிக்காம ஒரு சமூகம் உருவாக்கிட்டு இருக்கு. இதை வந்து அரசும் சரி பண்ணணும், அரசு பண்ணாது. ஏன்னா தமிழர்களுக்கான அரசே கிடையாது, தமிழர்களே அரச பண்ணவே இல்லை. அப்ப அங்கிருந்து சரி பண்ண முடியாது. மக்கள் வந்து விழிப்புணர்வு வந்து மக்கள் வந்து மாற்றங்கள் கொண்டு வரணும். மாற்றங்கள் நம்ம தான் கொண்டு வரணும். போய் உட்காந்து பேசிக்கிட்டு இந்த அரசு செய்யும் அதெல்லாம் பண்ணல, நம்ம தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமே. சுதந்திரமா நடந்ததுல இருந்து எதுவுமே நடக்கல. இங்க இன்னும் மோசமான கட்டத்தை தான் நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்ப மாற்றங்கள் உடனே செஞ்சாகணும்.